புதிய கல்வி திட்டம்னு சொன்னான்ப்பா. முட்டாள்கள் என்னென்னத்தையோ உளறிக்கிட்டு இருக்கான், மும்மொழின்ட்டான். அவன் சொன்னது ஏப்பா, புதிய கல்வி திட்டத்தை வந்து தொடங்குற மாநிலம் இப்போ தொடங்க போகிறேன் India பூரா, எந்த மாநிலம் இதை பின்பற்றுறீங்களோ உங்களுக்கு 2200 கோடி, இதுதான் மத்திய அரசாங்கம் சொன்னான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கதையை கிளப்பி அது இந்தியை திணிக்கிறான், 2200 கோடி மட்டும் கூட இந்தியை திணிக்கிறான், சமஸ்கிருதத்தை திணிக்கிறான், மூணாவது மொழி இப்படியே கிளப்பி விட்டு இப்போ தாய்மொழியை போய் தேன்கூடு மாதிரி குத்துறான். தாய்மொழிக்கு அங்கே எந்த பிரச்சனையும் இல்லையே, தாய்மொழி தமிழ் தானே முதல்ல கற்றுக்கன்னு சொல்கிறான். அதில் போய் இதில் தேன்கூடில் கையை விடாதுன்னா என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சா? அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது தொகுதி சீரமைப்புக்கு போகிறாங்க. அனைத்து கட்சி கூட்டம்னு போட்டு எல்லா பேருக்கும் பிஸ்கட்டையும் டீயும் கொடுத்து எல்லாம் மைக்கை வச்சுக்கிட்டு பொதுக்கூட்ட மேடை மாதிரி ஐயா அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம்னு ஒவ்வொருத்தனும் மேடை போட்டு பேசுகிறான். எப்படி கோமாளிகள் இப்படி இருக்கான் பார்த்துக்கோங்க.